சார், பீகார்ல சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலுக்கு எதிராக ராகுல் காந்தி நடத்துகிற யாத்திரையில இன்னைக்கு முதலமைச்சர் பங்கேற்றிருக்காரு சார். இதோடைய திட்டம் என்னவா இருக்கும்? இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
ராகுல் காந்தியினுடைய voter adhikar yatra அப்படின்ற அந்த யாத்ரா இருக்குல்ல, இந்த பேரணி அப்படின்றது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த திருத்த பட்டியலுக்கான எதிரான ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுது. இப்போ முதலமைச்சர் MK Stalin அவர்கள் வந்து போனதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக எப்போதெல்லாம் வந்து நடிகர் விஜய் தொடர்பான சர்ச்சைகள் வருகிறதோ அப்போதெல்லாம் வந்து திமுகவினுடைய கூட்டணி கட்சியிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ இல்லை வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளோ மற்ற பல இயக்கங்களோ வந்து உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் எங்கேயுமே வந்து ஒரு முதல் ஆளாக வந்து என்றைக்குமே ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காத ஒரு நிலை இருந்தது. அப்போ இங்கே எப்படி பேசப்பட்டது அப்படின்னா, திரு விஜய் அவர்களோட கூட்டணி போவதற்கு காங்கிரஸ் விருப்பப்படுகிறது. ஏன்னா வந்து KC Venugopal வந்து கேரளாவில் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாரு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்களே, காங்கிரஸ் எம்பிக்களே ஒரு சில பேர் வந்து நம்ம எவ்வளோ காலம்தான் வந்து திமுகவோட இருக்கிறது, நம்ம வந்து விஜயினோட ஃபோர்ஸை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கேரளாலையும் லாபம், தமிழ்நாட்டிலையும் நமக்கு நம்மளுடைய கட்சி வளர்வதற்கான வாய்ப்பு இருக்குது, நம்ம ஜெயிப்போமோ இல்லையோ பட் நம்மளுடைய கட்சி வளர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு வாதத்தை தொடர்ச்சியாக முன் வச்சுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து இன்னும் ஒரு 10-15 தினங்களில் வந்து ராகுல் காந்தி விஜய் சந்திப்பு நடக்க போவதாகவுமே வந்து ஒரு தகவல் அப்படின்றது இருந்தது. இப்போ இதற்கிடையில் வந்து இதை சரியாக திமுக வந்து புரிந்து கொண்டு இப்போ நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கு, அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முதலமைச்சர் MK Stalin அவர்கள் ராகுல் காந்தியினுடைய இந்த ஓட்டர் அதிகார யாத்திரால கலந்து கொள்வதன் மூலமாக அந்த ஒரு கனவை வந்து தகர்த்தெறிந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ வந்து தவெக காங்கிரஸ் கூட்டணி வந்து அமைஞ்சிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் இருந்துட்டு இருந்தது இல்லையா, சோசியல் மீடியாவில் அப்படி ஒரு தாட் தாவேக்காவுக்கே இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஸோ அந்த ஒரு எண்ணங்களில் வந்து ஒன்றுமே இல்லாமல் திமுக பண்ணது போன்ற ஒரு ஸ்மார்ட்டான மூவாக வந்து அரசியல் நோக்கர்கள் பார்க்குறாங்க.
தவெக வந்து 70 சீட் ஆஃபர் பண்ணாங்க, துணை முதலமைச்சர்லாம் ஆஃபர் பண்ணாதான் சொன்னாங்க. ஆனா தமிழ்நாடு காங்கிரஸ் இதுல என்ன நிலைமையில சார் இருக்கும்? அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா? ஏன்னா விஜயோட செல்வாக்கை வந்து KC Venugopal பயன்படுத்துற மாதிரி தமிழ்நாடு காங்கிரஸும் யோசிப்பாங்க, நம்மளும் இங்க பயன்படுத்திக்கலாம்னு. இப்ப இவங்களோட ஸ்ட்ராட்டஜி எப்படி சார் போயிட்டு இருக்கும்?
இப்போ தமிழ்நாடு காங்கிரஸை பொறுத்தவரையில் உங்களுக்கு இரண்டு நிலைப்பாடுகள் இருக்குது. ஒன்று வந்து திமுகவோட ட்ராவல் பண்ணுறது அப்படின்றது ஆல்ரெடி அந்த எம்எல்ஏ பதவிகளில் இருக்கக்கூடியவங்க இல்லை எம்பிக்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கள நிலவரம் தெரியும். நம்ம வந்து இன்னொரு புதிய ஃபோர்ஸோடு போனோம் அப்படின்னா நம்மளால் வந்து ஜெயிக்க முடியாது. இது வந்து ஆல்ரெடி ப்ரூவன் கூட்டணியாக இருக்கிறதுனால இந்த கூட்டணியில் நம்ம தொடர்ந்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும், நமக்கு அடுத்த முறையும் சீட்டு வாங்கலாம் அப்படின்ற எண்ண ஓட்டங்களில் இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க.
பொதுவாக வந்து இப்போ இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் திமுக வந்து காங்கிரஸுக்கு அவங்க கேட்கக்கூடிய இடங்கள்ல கொடுக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு 25 தொகுதிகள் இதற்கு முந்தைய தேர்தலில் கொடுத்தாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு சில சீட்டுகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கே தவிர கூட்டி கொடுப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வந்து காங்கிரஸ்க்கு வந்து அது ஒரு லாஸ் இல்லையா? இப்போ இன்னொரு சில தரப்பினர் என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸ்குள்ளேயும் நம்ம வந்து எவ்வளோ நாள் தான் வந்து திமுகவோடய ட்ராவல் பண்ணுறது, நம்ம விஜயோட போகும்போது நம்மளுடைய கட்சி வளர்வதற்கான வாய்ப்பு இருக்குது, அவர் வந்து அதிகாரத்திலையும் பங்கு தர்றேன்னு சொல்கிறாரு, மேபி நம்மளுடைய கட்சியை வளர்ப்பதற்கு அது ஒரு ஸ்மார்ட்டான ஒரு மூவாக இருக்கும்.
ம்.
2029 நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள ஒரு வலுவான ஒரு கட்சியாக அவங்களும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கூட்டணி வந்து கோயிங் ஃபார்வர்டு வந்து கட்சி வளர்ப்பதற்கும் அதே மாதிரி ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக வந்து காங்கிரஸ்க்கு ஒரு ஸ்பேஸ் தமிழ்நாட்டில் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தை தெரிவிக்கிறாங்க. அடிப்படையில் தமிழ்நாட்டு அரசியல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தியதே வந்து திமுக தான்.
ம்.
திமுகவுடைய எமர்ஜிக்கு பிறகு வந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் ஒரு முறை கூட வரல. அதிகாரத்தில் என்ன ஒரு பங்கு கூட அவங்களால கேட்க முடியாத ஒரு நிலையில தான் தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்காங்க. இதுவரையும் பெரிய டிமாண்டையும் காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டு அளவில் எப்போதுமே வச்சது கிடையாது திமுகட்ட.
ம்.
அவங்க வந்து நாடாளுமன்ற தேர்தலின் போது ஒரு கோரிக்கை வைப்பாங்க, ஒரு டிமாண்ட் இருக்கும், நாங்கள் இவ்வளோ தான் கொடுக்க முடியும் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக பேசுவாங்க. பட் சட்டமன்ற தேர்தல்னு வரும்பொழுது எப்போதுமே அவங்க வந்து பெரிய அளவில் டிமாண்ட் பண்ணதில்லை. ஒரு ப்ரெஷர் கொடுத்து திமுகவுக்கு வந்து எங்களுக்கு இவ்வளோ இடங்கள் வேணும் அப்படின்னு உறுதியாக நின்னதாக ஒரு வரலாறுமே கிடையாது. 2016 வந்து அந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க. அது மூலமாக 61 இடங்கள் 63 இடங்கள் அவங்க வந்து கிடச்சிது.
63 இடங்கள். ம்.
EVK Elangovan வந்து அப்போ வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இருந்தார்.
ம்.
ஸோ அப்போ அவர் வந்து அடிக்கடி டெல்லிக்கு வருவார். தொடர்ச்சியாக வந்து நாங்கள்லாம் அவரோட பேசிகிட்டு இருப்போம். ஸோ அந்த நினைவுகள்லாம் கூட எனக்கு இருக்குது. ஸோ அந்த தேர்தலில் மட்டும்தான் அவங்க வந்து கொஞ்சம் அதிகமான சீட்டுகள் வாங்கினாங்களே தவிர அதற்கு அடுத்து நடைபெற்ற எந்த தேர்தல்கள்லையும் அவங்க டிமாண்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இல்லை அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம். கேசி வேணுகோபால் அவர்கள் கேரளால ஆசைப்படுறாரு. இங்க தமிழ்நாட்டுல இரட்டை நிலைப்பாடு இருக்கலாம். டெல்லி காங்கிரஸ் தலைமை என்ன சார் முடிவெடுக்கும்? இப்ப ராகுல் காந்தி வந்து இந்த யாத்திரையில கண்டிப்பா இன்வைட் பண்ணியிருப்பார் மு.க. ஸ்டாலினை. இப்ப அவர் வந்து இன்வைட் பண்றது மூலமா இங்க தவெக பேச்சுக்களை வந்து அவரே ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு எடுத்துக்கலாமா, இல்ல இதை எப்படி சார் பார்க்கலாம் நம்ம?
யாத்ராவில் வந்து ராகுல் காந்தி இன்வைட் பண்ணதா நமக்கு செய்திகள் இல்லை. இப்போ இவங்க வந்து நாங்களும் இதில் கலந்துக்கிறோம்.
ம்.
இப்போ ஒரு இந்தியா பிளாக்ல ஒரு கவனிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக வந்து திரு MK. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்கன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்.
ஏன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய அளவில் பிரச்சாரம், பெரிய பொருட்செலவுகளில் வந்து அவங்க வந்து இந்த இந்தியா பிளாக்கை ஒருங்கிணைப்பதில் ஒரு முயற்சி திமுக தரப்புல இருந்து இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது.
ம்.
இப்போ எப்போதுமே ஒரு குட் ராப்போ வந்து திமுகவுக்கும் காங்கிரஸுடைய தலைமைக்கும் எப்போதுமே இருந்திருக்கு.
ம்.
அது வந்து சோனியா காந்தியாக இருக்கட்டும், ராகுல் காந்தியாக இருக்கட்டும், டைரெக்டாக அவங்க வந்து அப்ரோச் பண்ணக்கூடிய வகையில் இருக்கிறாங்க. ஓவர் சைட் பண்ணிட்டு இப்போ பொதுவாக வந்து ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கட்சியில் இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட அப்படிலாம் தலைவர்கள் இருப்பாங்க. இல்லை வந்து அந்த கட்சியினுடைய தலைமைக்கு நெருக்கமான ஒரு 2-3 பவர் சென்டர்ஸ் அப்படின்றது இருக்கும்.
ம்.
அந்த பவர் சென்டர்ஸ்லாம் தாண்டி டைரெக்டாக பேசக்கூடிய ஒரு இடத்துல தான் திமுக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது.
தன்னோட பிரதர்னு சொல்லிக்கிறாரு காங்கிரஸ்.
ஆமாம், அந்த ஒரு ஒரு பர்சனல் டச் அப்படின்றது இருக்குது.
ம். ம். ம்.
எப்போதுமே அவரும் விட்டு கொடுத்தது கிடையாது. ஸோ அப்போ அதனால வந்து காங்கிரஸ் கட்சி அந்த மாதிரி ஒரு அழுத்தமான ஒரு முடிவு அப்படி எடுக்குமா அப்படின்னு பார்த்தா அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
ம். ம்.
இப்போ திரு ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்கலாம், இப்போ இது வந்து ஒரு தேசத்துக்கான ஒரு பிரச்சனையாக நாங்கள் பார்க்குறோம், நான் வந்து உங்களுடைய யாத்திரால கலந்துக்க விரும்புகிறேன் அப்படின்னு இவரே கூட வந்து வாலண்டியராக போயிருக்கலாம்.
ம். ம்.
பட் எது எப்படியோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைவது அப்படின்றது ஒரு காணல் நீர் தான் நினைக்கிறேன்.
அந்த முயற்சிகளை வந்து இப்பவே முதலமைச்சர் அவர்கள் திமுக தலைமை ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டாங்க.
ஃபுல் ஸ்டாப்பே வச்சிட்டாரு. இப்போ காங்கிரஸ்ல அந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கள், இரட்டை நிலைப்பாடுகள் வந்து இருப்பது போன்று இங்கே வந்து தமிழ்நாடு அரசியலில் தெரிஞ்சிட்டு இருந்தது.
ஓகே. ம். ம்.
ஏன்னா இப்போ ஒரு ஒரு இன்டர்னல் மீட்டிங்ஸில் எல்லாத்துலேயுமே அதை வெளிப்படுத்துகிறாங்க. கட்சி தொண்டர்களோ நிர்வாகிகளோ வந்து வெளிப்படுத்துகிறாங்க.
ம். ம்.
நம்ம ஏன் வந்து திமுகவோட இருக்கணும், நம்ம வந்து தவெக வந்துருச்சு, இது மாதிரி புது ஃபோர்ஸஸோட நம்ம போகலாமே அப்படின்ற ஒரு ஆசையை வெளிப்படுத்துகிறாங்க.
ம்.
ஸோ அது எல்லாமே வந்து கலெக்டிவாக கட்சியினுடைய தலைமைக்கு தெரியப்படுத்துகிறாங்க.
ம்.
இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு அப்படின்றத சரியாக பல்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் வந்து முதலமைச்சர் வந்து பீகார் போனது, ராகுல் காந்தியுடைய இந்த ஓட்டர்ஸ் அதிகார யாத்திரால கலந்துக்கிட்டது அப்படின்றது ஒரு ஸ்மார்ட்டான மூவ் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம். சார், இன்னும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 4 வருஷம் இருக்கு. இப்ப திமுக கிட்ட 22 எம்பிக்கள் இருக்காங்க. இப்போ நாடாளுமன்றத்தில் ஏதாவது பில் பாஸ் பண்ணணும்னாவோ இல்ல திமுகவோட சப்போர்ட் வேணும் அப்படின்றதுக்காக கூட ராகுல் காந்தி அவர்கள் வந்து முதலமைச்சர் திமுகவோட சப்போர்ட் கண்டிப்பா வேணும், இப்ப எதுக்கு நம்ம தவெகவோட கூட்டணி போய்கிட்டு அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் யோசிக்க வாய்ப்பு இருக்கா?
இப்போ 2029 வரையும் வந்து நீங்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலோட இப்போ அந்த பதவிக்காலம் வந்து இவங்களுக்கெல்லாம் இருக்குது அப்படின்றது உண்மைதான்.
ம். ம்.
இப்போ நீங்கள் இப்படி பாருங்களேன், இப்போ திமுகவுடைய பெரிய வாக்கு வங்கி அப்படின்றதே பாஜக எதிர்ப்பு தான்.
ம்.
இன்னைக்கு பாஜக எதிர்ப்பை கூர்மைப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல வந்து திமுக மட்டும்தான் இருக்காங்க.
ம்.
மற்றவர்கள் எல்லாமே வந்து சும்மா மேம்போக்கா சொல்கிறாங்களே தவிர மற்றபடி வந்து ஒரு ஆழமாக போய் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு வேற எந்த கட்சிகளும் இல்லை. இப்போ தவெக அந்த இடத்த வந்து அவங்க ஃபில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பட் இன் ஜென்ரலாக வந்து பாஜக எதிர்ப்பு அப்படின்றது திமுகவுக்கு இவ்வளவு காலம் கை கொடுத்துருக்கு. அந்த கூட்டணி கட்சிகளை அவங்களோட வச்சுக்கிறதுக்குமே அது ஒரு பெரிய டூலாக பயன்பட்டுருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து இப்போ காங்கிரஸ் எதிர்ப்பை முன்வைக்கிறதுக்காக பாஜக ஆதரவு நிலைப்பாடை அவங்களால அரசியலில் எடுக்கவே முடியாது.
ம்.
அப்படி எடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது பேக் ஃபயர் ஆகும்.
ம்.
இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் பாஜக எதிர்ப்பு தானே சொல்லிட்டு வந்து எங்கள்கிட்ட வாக்கு கேட்டீங்க, இப்போ என்ன திடீர்னு காங்கிரஸ் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுப்புவாங்க.
ம்.
அது வந்து அவர்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கே எடுபடாது.
ம்.
இப்போ MK Stalin அவர்கள் இன்றைக்கு ஆக்டிவாக இருக்கிறாங்க முதலமைச்சராக. இப்போ அவங்க வந்து இப்போ பாஜக எதிர்ப்பை முன்னிறுத்துறதுனால எல்லா கூட்டணி கட்சிகளையும் அரவணைக்க முடியுது.
ம்.
நாளைக்கு உதயநிதி அவர்கள் வந்து முன்னிறுத்தப்படுறார் அப்படின்னா அவரால் நிச்சயமாக ஹேண்டில் பண்ணவே முடியாது.
ம்.
உதாரணத்துக்கு அவங்க வந்து பாஜக எதிர்ப்பை கையில் எடுக்காம அவங்க வந்து காங்கிரஸ் எதிர்ப்பை முன்னிறுத்துறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும்.
ம்.
குறிப்பாக வந்து சிறுபான்மையினர் வாக்குகள் இருக்குல்ல, இப்போ தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரையில் சிறுபான்மையினுடைய வாக்குகள் அத்தனையுமே வந்து இன்னைக்கு திமுகவுக்கு போவதற்கு முக்கியமான காரணம் வந்து காங்கிரஸ்.
ம்.
காங்கிரஸ்க்கு நீங்கள் வந்து தனித்து நின்னா காங்கிரஸால் ஜெயிக்க முடியுமா, காங்கிரஸ் வந்து ஒரு சீட்டு ஜெயிக்குமா அப்படின்றதே பெரிய கேள்விதான். ஆனால் காங்கிரஸ்ன்ற அந்த பன்முகத்தன்மை இருக்குல்ல, அந்த பன்முகத்தன்மை வந்து பெரிய அளவில் வந்து மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து கன்சாலிடேட் பண்ணும்.
ம்.
அந்த வேலையை வந்து செய்யக்கூடிய ஒரு ஆயுதமாக வந்து காங்கிரஸ் இருக்குது. அந்த காங்கிரஸை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இப்போ முதலமைச்சர் அவர்கள் பீகார் போனதாக நான் பார்க்குறேன்.
இப்ப ஏற்கனவே வந்து விஜய் அவர்கள் வந்து திருமாவளவன் கிட்ட ஒரு நேரடியாகவே அழைப்பு விடுத்தாரு, திருமாவளவன் அவர்கள் இந்த கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற மாதிரி. இப்ப காங்கிரஸ்க்கும் இப்ப சொல்லப்பட்டது, ஆனா இப்ப முதலமைச்சர் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றீங்க. ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு விஜய் அவர்கள் அறிவித்த பிறகும் திமுக கூட்டணி கட்சிகள் ஒன்று கூட விஜய் கிட்ட வராதது விஜய் அவர்களுக்கு பின்னடைவா பார்க்கப்படுமா சார்?
நிச்சயமாக பின்னடைவாக பார்க்கப்படும். இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து இம்மீடியட்டாக அந்த ஒரு டிசிஷனுக்கு வந்துட முடியாது. ஏன்னா இப்போ தேர்தலுக்கு வந்து இன்னும் ஒரு 8 மாத காலம் இருக்குது.
ம். ம்.
பை டிசம்பர் தான் நமக்கு வந்து கிளாரிட்டியாக தெரியும் எந்த கட்சிகள் வந்து என்ன மாதிரியான மனநிலையில் இருக்காங்க. இப்போ ஒரு சில பேர் வந்து இப்போ அவங்க வந்து நாங்கள் திமுகவோட தான் இருக்கிறோம் அப்படின்றத உறுதியாக சொல்கிறாங்க.
ம்.
இப்போ ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடிய சீட்டுகள் கிடைக்கல, டிக்கெட்ஸ் கிடைக்கல அப்படின்னா அவங்களுடைய அதிருப்தியை அவங்க வெளிப்படுத்துவாங்க.
ம்.
இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இடதுசாரி கட்சிகளாக இருக்கட்டும், இவங்க அத்தனை பேரும் 2016 மக்கள் நல கூட்டணி அப்படின்ற ஒரு கூட்டணியை உருவாக்குனாங்க விஜயகாந்த் தலைமையில்.
ம்.
அப்போ நீங்கள் வந்து அவங்க பேசின பேச்செல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களா அப்படி பேசினாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து திமுகவை எப்படியெல்லாம் வந்து விமர்சிக்க முடியுமோ அப்படி விமர்சனம் பண்ணாங்க.
ம்.
உதாரணத்துக்கு மதிமுகவுடைய தலைவர் வைகோ பேசின பேச்செல்லாம் வந்து அநாகரிகத்தினுடைய உச்சமாக அன்னைக்கு பேசப்பட்டது.
ம்.
திருமாவளவன் அவர்கள் வந்து கலைஞர் குறித்தும் ஸ்டாலின் குறித்தும் அவர் பேசின பேச்செல்லாம் வந்து காது கொடுத்து கேட்கவே முடியாது. அந்த அளவுக்கு விமர்சனம், கடுமையான விமர்சனம், பர்சனல் அட்டாக்ஸ் அப்படின்னு பயங்கரமாக இருந்தது.
ம்.
இன்னைக்கு அந்த வீடியோக்கெல்லாம் சோஷியல் மீடியாவில் எடுத்து போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கே ஆச்சரியத்தை தரும், அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ அதனால் வந்து இன்னைக்கு அவங்களுடைய நிலைப்பாடு அப்படின்றது நாங்கள் இந்த கூட்டணியோட தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறது இன்னைக்கான ஒரு நிலையாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
பை டிசம்பர் வந்து மேபி அவங்க எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள் கிடைக்கல, இல்லை தொண்டர்களுடைய மனநிலையை வந்து அவங்க எப்பயுமே வந்து ஒரு ஆய்வு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தலைவர்கள்.
ம்.
இந்த நேரத்தில் நம்ம வந்து என்ன முடிவு எடுக்கணும், ஏன்னா எலெக்ஷன்றது வந்து ஒன்ஸ் இன் 5 years வரக்கூடிய ஒரு நிகழ்வு.
ம்.
அந்த நிகழ்வுக்கு வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த ப்ரிப்பரேஷனில் வந்து நம்மளுடைய கேடர்ஸ் எந்த பக்கம் நிற்கிறாங்க, யாரோட நிற்கிறாங்க, எதுக்காக நிற்கிறாங்க, அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குது அப்படின்றத வந்து புரிஞ்சிக்க வேண்டியது ஒரு தலைவருடைய ஒரு தேவையாகவும் இருக்குது. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து சரியான முடிவுகளை வந்து எடுப்பாங்க. இப்போ விஜய்க்கு வந்து இன்னைக்கு தேதியில் அவரை நம்பி இவ்வளோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் அழைப்பு கொடுத்தோம், மீண்டும் வந்து அவருடைய மாநாட்டில் ரீட்ரேட் பண்ணுறாரு, என்ன அதிகாரம் கொடுப்போம், நாங்கள் எங்களை நம்பி வந்தால் அதிகாரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லியும் யாரும் வரல அப்படின்றது இன்னைக்கு சூழலில் விஜய்க்கு ஒரு பின்னடைவு தான்.
இப்போ தவெக தலைவர் விஜயோட முயற்சிகள் எப்படியெல்லாம் இருக்கு, கூட்டணி கட்சிகள் தாவேக்காவோட வந்து இணையுமா இல்லையா என்பது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.